அனைவருக்கும் வணக்கம் குரு வக்ர பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அதாவது குரு பகவான் அக்டோபர் எட்டாம் தேதியிலிருந்து பிப்ரவரி நான்காம் தேதி வரைக்கும் வக்ரநிலையில சஞ்சாரம் செய்ய போறாரு அதுவே தமிழ் மாதப்படி புரட்டாசி இருபத்தி இரண்டாம் தேதியிலிருந்து தை மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி வரைக்கும் குரு பகவான் வக்ர சஞ்சாரம் செய்ய போறாரு சுமார் ஒரு நூத்தி பதினெட்டு நாட்கள் ரிஷபராசியில வக்ரநிலை ஆகிறாரு பொதுவா கிரகங்கள் வக்ரம் ஆகும்போது ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பின்னோக்கி டிரான்சிட் ஆகும் ஆனா இந்த முறை குரு பகவான் தான் அமர்ந்திருந்த ராசிக்குள்ளேயே அதாவது நட்சத்திரங்களுக்குள்ள மட்டும் ஒரு சில இன்ஃபுளுயன்ஸ் ஆகி வக்ர நிலையில சஞ்சாரம் செய்ய போறாரு எனவே இந்த குரு வக்ரம் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கறது இப்போ டீட்டெயிலா பாக்கலாம் வீடியோவை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல்ஸ் மிலே கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் நாங்க போறது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் ஆக கிடைக்கும் இப்போ இந்த குரு வக்ர பலன்கள் சிம்ம ராசி மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா குரு பகவான் நம்முடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல வக்ரநிலை ஆகப்படுறாரு பொதுவாக குரு பகவான் பார்த்தோம்னா நமக்கு பாதி சுபராவும் பாதி அசுபராவும் வருவாரு அதாவது பஞ்சமாதிபதி பிளஸ் எட்டாம் அதிபதி அதாவது அஷ்டமாதிபதி குரு பகவான் அவை நமக்கு பாதி பாசிட்டிவான பிளானட்டாவும் பாதி நெகட்டிவான பிளானட்டாவும் குரு பகவான் ரோல ப்ளே பண்ணுவாரு ஆனா பொதுவா பார்க்கும்போது குரு பகவான் இயற்கை சுபர் அவர் பத்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்யறது அந்த அளவுக்கு அட்வைசபிள் கிடையாது அதுல நமக்கு அஷ்டமாதிபதி பத்தாம் இடத்துல இருந்ததுனால கடந்த காலகட்டம் அந்த அளவுக்கு ஃபேவரா இருந்துச்சுன்னு சொல்ல முடியல ஆனா அந்த குரு வக்ரம் அப்படிங்கிறது ஆல்மோஸ்ட் நமக்கு ஃபேவரா இருக்கும் அதுலயும் இந்த காலகட்டத்தில் சனி பகவான் வக்ரத்தில் இருக்காரு ஆகவே கண்டச்சனி காலகட்டத்துடைய பாதிப்புகள் இப்ப குறைஞ்சிருக்கும் எனவே சனி பகவானால பெரிய பெரிய அளவுல தொந்தரவுகள் அப்படிங்கிறது நவம்பர் பதினஞ்சு வரைக்கும் ஆல்மோஸ்ட் இருக்காது ஆகவே இந்த நவம்பர் பதினைந்து வரைக்கும் நமக்கு ஒரு ஃபேவரான ஒரு டைம் பீரியடாவே நம்ம எடுத்துக்கலாம் அதே சமயத்துல அக்டோபர் எட்டுல இருந்து குரு பகவான் வக்ரம் வக்ரம் ஆகிற இடம் ஆல்மோஸ்ட் நமக்கு ஃபேவரா மாறுது ஆனா குரு பகவானுடைய பார்வைக்கு பலம் அதிகம் குரு பகவான் மூன்று முக்கியமான இடங்களை பார்ப்பாரு ஆகவே சாஸ்திரங்கள் என்ன சொல்லிருக்காங்கன்னா குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லிருக்காங்க எனவே குரு பகவான் அமர்ந்திருக்கிற இடத்தை காட்டிலும் குரு பகவான் எந்த இடத்தை பார்க்கிறாரோ அந்த இடத்திற்கு பலம் அதிகம் ஆனா இப்ப குரு பகவான் பலம் இழந்து பத்தாம் இடத்தை சிறப்படைய வைக்கிறாரு ஆனா மூன்று முக்கியமான இடங்களை பலம் இழக்க வைக்கிறார் தன்னுடைய பலம் இழந்த பார்வையை மூன்று முக்கியமான இடங்கள் மேல செலுத்துறாரு அதாவது நம்முடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தை தன்னுடைய ஐந்தாம் பார்வை வேலை அதாவது தன குடும்ப வாக்குஸ்தானம் சொல்லுவோம் அந்த இரண்டாம் இடத்தை மேலும் நம்முடைய ராசிக்கு நான்காம் இடத்தை தன்னுடைய சப்தம பார்வையால பார்ப்பாரு மேலும் தன்னுடைய ஒன்பதாவது பார்வையால நம்முடைய ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்ப்பாரு ருணரோக சதுரஸ்தானத்தை எனவே இந்த அக்டோபர் எட்டுல இருந்து மூன்று முக்கியமான இடங்கள் சற்றே பலம் இழக்குது பத்தாம் இடத்திற்கு பலம் அதிகரிக்குது எனவே நவம்பர் பதினைந்து வரைக்கும் நமக்கு ஆல்மோஸ்ட் ஃபேவரா இருக்கு அதற்கு அடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள்ல நம்ம சற்றே கவனமா இருக்கணும் இப்போது பலன்களை ரொம்ப டீடைலா பார்க்கலாம் முதலாவதா தொழில் மற்றும் உத்தியோகம் சார்ந்து நம்ம பார்த்தோம்னாக்கா பத்தாம் இடத்துல குரு வக்ரம் ஆகிறாரு கடந்த காலகட்டம் நிறைய பேருக்கு பார்த்தோம்னா தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில பெரிய அளவுல திருப்தி இல்ல நிறைய பேருக்கு இந்த தொழில் உத்தியோகத்துல பிரஷர்ஸ் அதிகமா இருந்திருக்கும் நிறைய பணிச்சுமை தொழில் உத்தியோகத்துல சரியா கவனம் செலுத்த முடியாத ஒரு சில சூழ்நிலைகள் மேலும் நிறைய பேருக்கு பார்த்தோம்னா தொழில் உத்தியோகத்துல தடை தாமதங்கள் ஏற்பட்டிருக்கும் ஒரு சிலருக்கு குறுகிய காலத்திற்கு உத்தியோக வாய்ப்போ

டிராவல் ஆயிட்டு இருந்துச்சு இப்போ குரு வக்ரத்துக்கு பிறகு அதாவது அக்டோபர் எட்டுல இருந்து இந்த தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில் இருந்த பெரிய அளவிலான குழப்பங்கள் பெரிய அளவில பிரஷர்ஸ் இதெல்லாம் ஆல்மோஸ்ட் குறைய ஆரம்பிச்சிடும் தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில் ஒரு நிம்மதியான சூழ்நிலை அப்படிங்கிறது கிடைக்கும் அதுலேயே நவம்பர் பதினைந்து வரைக்கும் நம்ம ஆல்மோஸ்ட் ஃபேவராகவே எடுத்துக்கலாம் ஏன்னா சனி பகவானோட தொந்தரவு பெரிய அளவுல இல்ல கண்டச்சனுடைய பாதிப்பு நமக்கு பெரிய அளவுல நம்மளுக்கு தடை தாமதத்தை ஏற்படுத்தலை சனி பகவான் ஏழாம் இடத்துல வக்ரமாகி நல்ல விஷயங்களை பண்ணலைனாலும் எதுவும் பிரச்சனைகளை கிரியேட் பண்ணாம இருக்காரு சோ அதுவே நமக்கு ஆல்மோஸ்ட் பேவர் தான் எனவே இந்த குரு வக்ரத பொறுத்தளவுல தொழில் உத்தியோகம் ரீதியா நல்ல வளர்ச்சி இருக்கும் மேலும் தொழில் உத்தியோக வாய்ப்பு இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு தொழில் உத்தியோக வாய்ப்பு அப்படிங்கிறது அமையும் நிறைய பேருக்கு உத்தியோகம் சார்ந்த வகையில் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும் இந்த நேரத்தில் ஒரு சிலருக்கு பார்த்தோம்னாக்கா சம்பள உயர்வு பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அதுல இன்னும் ஒரு சிலர் பார்த்தோம்னாக்கா இந்த நேரத்தில் அந்த தொழிலை சேஞ்ச் பண்றது உத்தியோகத்தை சேஞ்ச் பண்றது இது சார்ந்த வகையில் சிந்தனைகளை அதிகப்படுத்துறதுக்குலாம் வாய்ப்பு இருக்கு ஏன்னா பத்தாம் இடம் சற்றே நமக்கு பலம் அதிகரிச்சாலும் தன வாக்கு ஸ்தானம் நான்காம் இடம் மேலும் ஆறாம் மேடம் இந்த இடம் எல்லாம் சற்றே பலம் இழக்குது அப்படிங்கிறதுனால நம்முடைய சக்திக்கு மீறியான ரிஸ்க் எதுவும் எடுக்க கூடாது குறிப்பா பொருளாதாரம் சார்ந்த ஹைலி ரிஸ்க் எதுவும் எடுக்க கூடாது கடன் வாங்கி தொழில் சார்ந்த வகையில இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல பண்ணக்கூடாது அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது உங்ககிட்ட பொருளாதாரம் இருக்கு அப்படின்னாக்கா அதுல ஏதோ ஒரு வகையில சின்ன பகுதியை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நீ உங்களுடைய தொழிலையோ அப்படி இல்லைன்னா ஆல்ரெடி இருக்கிற தொழில ஏதாச்சும் மாற்றத்தையோ நீங்க ஏற்படுத்தலாம் ஆனா கடன் வாங்கி ஒரு விஷயத்தை செயல்படுத்தணும் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்கன்னா அதை அப்படியே ஸ்டாப் பண்ணி வைங்க கொஞ்சம் தள்ளி பண்றது நல்லது கொஞ்சம் தாமதப்படுத்தி பண்றது நல்லது நல்லது அக்டோபர் எட்டுல இருந்து அதுக்கு ஃபேவர் கிடையாது நீங்க கடன் வாங்கி பண்ணணும் அதுக்கு ஃபேவர் கிடையாது எனவே அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க அடுத்தது உத்தியோகம் சார்ந்த வகையில பாத்தோம்னாக்கா நிறைய பேர் அடிக்கடி மாற்றங்களை செய்யறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு ஆல்ரெடி பாத்துட்டு இருக்க ஜாப அடிக்கடி சேஞ்சஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னா ஆல்ரெடி பாத்துட்டு இருக்க ஜாப்ல பதவி உயர்வு சம்பள உயர்வு இதெல்லாம் எதிர்பார்க்கறது வாய்ப்பு இருக்கு ஆனா இந்த நேரத்துல ஆல்ரெடி பாத்துட்டு இருக்க உத்தியோகத்தை மாற்றம் செய்ய வேண்டாம் இருக்கிறதே நீங்க மூவ் ஆன் பண்றது ஒரு பெட்டரான ரிசல்ட் கொடுக்கும் மேலும் இந்த நேரத்துல நீங்க சம்பள உயர்வு பதவி உயர்வை நீங்க எதிர்பார்க்கலாம் அதுல நமக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றம் நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும் எனவே இந்த காலகட்டத்தில் தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில் ஆல்மோஸ்ட் நமக்கு ஃபேவரா தான் இருக்கு அடுத்தாக பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை பார்த்தோம்னாக்கா லாபஸ்தானம் நமக்கு பெரிய அளவுல பாதிப்படையில லாபஸ்தானம் சிறப்பா இருக்கு ஆனா இரண்டாம் இடம் நான்காம் இடம் ஆறாம் இடம் எட்டாம் இடம் இந்த முக்கியமான இடங்கள்லாம் கொஞ்சம் வீக் ஆகுது இதெல்லாம் வந்து செலவை குறிக்கக்கூடிய இடம் இரண்டாம் இடம் பொருளாதாரத்தை குறிக்கக்கூடிய இடம் இதெல்லாம் சற்றே வீக் ஆகுது அதுலயும் இரண்டாம் இடத்துல கேது பகவான் இவ்வளவு நாள் பார்த்தோம்னாக்கா இரண்டாம் இடம் குரு பகவானுடைய கண்ட்ரோல்ல இருந்துச்சு அக்டோபர் எட்டுல இருந்து இந்த இரண்டாம் இடம் பலம் இழக்குது என கேது பூகாவுடைய இரண்டாம் இடத்துல அதிகரிக்க ஆரம்பிக்கும் எனவே குடும்ப வாழ்க்கை ரீதியாக கொஞ்சம் செலவுகள் அதிகரிக்கிற மாதிரி இருக்கும் அதுலயும் அக்டோபர் எட்டுல இருந்து நவம்பர் பதினஞ்சு வரைக்கும் சூழ்நிலைகள் ஆல்மோஸ்ட் நமக்கு பேவரா இருக்கு நவம்பர் பதினைந்துக்கு பிறகு இந்த குடும்ப வாழ்க்கை சார்ந்த வகையில் குறிப்பா பொருளாதாரம் சார்ந்த வகையில் கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது நவம்பர் பதினைந்திற்கு பிறகு ஏதோ ஒரு வகையில் பொருளாதார ரீதியா நிறைய விரை செலவுகள் இருக்கிறது வாய்ப்பு இருக்கு எனவே இந்த காலகட்டத்தில் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல சற்றே விழிப்புணர்வோட பொறுமையோட செயல்படுறது நல்லது அத்தியாவசியமற்ற செலவு அளவுக்குள்ள கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது முடிஞ்ச அளவுக்கு இந்த பொருளாதாரத்தை பிளான் பண்ணி ஹேண்டில் பண்றது நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அதே போல ஆறாம் இடமும் பலம் இழக்குது அப்படிங்கிறதுனால இந்த நேரத்தில் அந்த கடன் சுமை கொஞ்சம் அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கும் ஆல்ரெடி கடன் வாங்கி இருக்கீங்கன்னா அந்த கடனை கட்டி முடிக்கிறது ஒரு ஏற்ற நேரம் இது இந்த நேரத்தில் அந்த கடன் சுமை அதிகரிக்கிற மாதிரி இருக்கும் ஆப்போசிட் சைடுல இருந்து கொஞ்சம் பிரஷர்ஸ் அதிகமா வர மாதிரி இருக்கும் ஆனா என்ன பொறுத்த அளவுல அதெல்லாம் பாசிட்டிவான சைடா தான் இருக்கு ஏன்னா உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பிரஷர் இருந்தா தான் அந்த கடன் சுமையில இருந்து உங்களால வெளிவர முடியும் எனவே கடன் சுமை சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் மன வருத்தங்கள் ஏற்படலாம் கட்டி முடிக்கிறதுக்காக அதிகமான போராட்டங்களை மேற்கொள்வது வாய்ப்பு இருக்கு இந்த நேரத்தில் கடன் சார்ந்த வகையிலிருந்து மெல்ல மெல்ல வெளில வர ஆரம்பிப்பீங்க சோ அதெல்லாம் நமக்கு ஆல்மோஸ்ட் ஃபேவராக தான் இருக்கு ஆனால் ஆரம்பம் வந்து ஏதோ கொஞ்சம் கசப்பா போற மாதிரி இருக்கும் ஆனா பிற்பகுதியில நமக்கு நல்ல ஒரு ரிசல்ட் அப்படிங்கிறது நிச்சயமா கிடைக்கும் அதனால அதை நினைச்சு நம்ம கவலைப்பட வேண்டாம் அதே போல இந்த காலகட்டத்தில் யாருக்கும் கடன் உதவி பண்ணாமல் இருக்கிறது சிறப்பு உங்க கையில் ஏதாச்சும் பொருளாதாரம் இருக்குன்னா அதை எதிலயாச்சும் சேஃபான இன்வெஸ்ட்மென்ட் பண்ணி வைக்கிறது சிறப்பு மேலும் இந்த கடன் வாங்குற விஷயத்தையும் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது இந்த நேரத்தில் கடன் கொடுக்கவும் கூடாது கடன் வாங்கவும் கூடாது ரெண்டு விஷயத்திலேயே நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அடுத்ததாக குடும்ப வாழ்க்கை சார்ந்த விஷயங்களை பார்த்தோம்னா இந்த காலகட்டத்தில் இரண்டாம் இடம் தன குடும்ப வாக்குஸ்தானம் பலம் இழக்குது இரண்டாம் இடத்துல கேது புகாவுடைய ஆதிக்கம் அதிகரிக்குது எனவே இதனால் வரைக்கும் குடும்பத்தில் ஒரு சில குழப்பமான சூழ்நிலைகள் இருந்தாலும் அது எல்லாமே ஓரளவுக்கு நம்ம கண்ட்ரோல் பண்ணி மூவ் ஆன் பண்ணிட்டு இருந்தோம் இப்போ குரூப் பலம் அப்படிங்கிறது இரண்டாம் இடத்துல கொஞ்சம் குறையுது எனவே இந்த காலகட்டத்தில் இந்த ஃபேமிலி ரிலேட்டடான விஷயங்களை நம்ம கொஞ்சம் அதிகமான அக்கறை செலுத்துறது சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த காலகட்டத்தில் ஒரு சிலர் பார்த்தோம்னா குடும்பத்தை விட்டு பிரிந்து இருக்க வேண்டிய ஒரு சில சூழ்நிலைகள் ஏற்படலாம் குறிப்பா தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில இந்த பிரிவு அப்படிங்கிறது ஏற்படுறது வாய்ப்பு இருக்கு இது ஒரு சிலருக்கு ஒரு வகையில மன வருத்தங்களை ஏற்படுத்தலாம் மேலும் ஃபேமிலிக்குள்ளேயே கஞ்சக்ஷனா இருக்கீங்கன்னாக்கா இந்த காலகட்டத்தில் அதிகமா பேசுறத கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறது சிறப்பு ஏன்னா அந்த நேரத்தில் வாக்கு ஸ்தானம் அப்படிங்கிற இரண்டாம் இடம் ஆக்டிவேட் ஆகுது எனவே அதிகமான வாக்குவாதம் ஏற்பட்டு நீங்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு இந்த வாக்குவாதம் அப்படிங்கிறது ஆல்மோஸ்ட் பொருளாதாரம் சார்ந்த வகையில இருக்கலாம் எனவே முடிஞ்ச அளவுக்கு பேச்சுவார்த்தைகளை கொஞ்சம் நியூட்ரலைஸ் பண்ணிக்கிறது சிறப்பு நேரத்தில் எந்த அளவுக்கு நீங்க அமைதியா செயல்படுறீங்களோ அந்த அளவுக்கு சிறப்பான மாற்றத்தை நீங்க அடைய முடியும் முடிஞ்ச அளவுக்கு தேவையில்லாத வாக்குவாதம் சண்டை சச்சரவை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது சிறப்பு மேலும் குடும்பம் சார்ந்த வகையில அதிகமான பராமரிப்பு செலவு ஏற்படுற மாதிரி இருக்கும் அதனால உங்களுக்கு அதிகமான பொறுப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு ஃபேமிலி ரிலேட்டடா ஏதோ ஒரு வகையில புஷ்அப் இருந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும் அதை நீங்க ஓவராலா நீங்க மேனேஜ் பண்ணிக்கிறது நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் மேலும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்குள்ள எந்த ஒரு கோபமும் இல்லாம எந்த ஒரு வருத்தமும் இல்லாம எல்லாரையும் கொஞ்சம் அரவணைச்சு அனுசரிப்போட செயல்படுறது நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் முடிஞ்ச அளவுக்கு வார்த்தைகள்ல நிதானம் பார்க்கறது சிறப்பு ஏன்னா அந்த நேரத்தில் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரத்துக்கு சாதாரணமாகவே கோபம் அதிகமா வரும் ஏன்னா தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில நமக்கு பிரஷர் அதிகரிக்குது ஏன்னா அது நமக்கு பேவராகவே இருந்தாலும் நம்ம இடங்களுக்கு போயிட்டு வர்றது அதுவே நமக்கு ஒரு மன உளைச்சல் மாதிரி ஆகும் அது நான்காம் இடம் கொஞ்சம் வீக் ஆகுது நான்காம் இடம் அந்த அலைச்சல் திருச்சல குறிக்கக்கூடிய இடம் இதனால பார்த்தோம்னா வெளியில இருக்கிற கோபத்தை வீட்டுக்குள்ள கொண்டாந்து காட்டுறதுக்குலாம் வாய்ப்பு இருக்கு உங்களுக்கு ரொம்ப நெருக்கமானவங்க மேல காட்டுறதுலாம் வாய்ப்பு இருக்கு முடிஞ்ச அளவுக்கு அந்த வார்த்தைகள் கோபம் சார்ந்த விஷயங்கள் இதுல எல்லாம் நம்ம கொஞ்சம் நிதானமாக பாக்குறது நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் இயற்கையாவே நம்மளுடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரங்களுக்கு கோபம் அதாவது முன் கோபம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் அது இந்த நேரத்துல கொஞ்சம் ஆக்டிவேட்டா இருக்கும் அதனால அதை நம்ம எந்த அளவுக்கு காம் டவுன் பண்ணி கண்ட்ரோல் பண்றோமோ அந்த அளவுக்கு நமக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது அமையும் எனவே இதுல கொஞ்சம் போக்கஸ் பண்றது சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தும் மற்றபடி ஃபேமிலி ரிலேட்டடா பெரிய அளவிலான குழப்பம் எதுவும் இல்லை இதோ கொஞ்சம் பிரஷரா போற மாதிரி இருக்கும் ஃபேமிலியில தேவைகளை அதிகரிக்கிற மாதிரி இருக்கும் இது உங்களுக்கு அதிகமான பொறுப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் அதை நீங்க சரியா மேனேஜ் பண்ணும் அது இதுதான் இந்த காலகட்டத்தில் இருக்க ஒரு பெரிய டாஸ்க்கே உங்களுக்கு எனவே ஃபேமிலி ரிலேட்டடான விஷயங்களில் சற்றே கவனம் வச்சுக்கிறது சிறப்பு மேலும் இரண்டாம் இடம் அப்படிங்கிறதுனால இந்த வீடு சார்ந்த வகையில் ஒரு சில பழுது பார்த்தல் சார்ந்த வகையில் செலவுகள் ஏற்படலாம் மேலும் பொருளாதாரம் சார்ந்த வகையில் ஒரு சில தடை தாமதங்கள் இந்த வீடு வண்டி வாகனங்கள் இது சார்ந்த வகையில் ஏற்பட்டு நீங்கலாம் இதெல்லாம் ஜஸ்ட் ஒரு டெம்பரவரியான ஒரு சுச்சுவேஷன் தான் அதனால இதை நினைச்சு பெருசா நம்ம வருத்தப்பட வேண்டாம் மறுபடியும் குருபகவான் பகவான் ஆக்டிவேட் ஆனதுக்கு அப்புறம் நமக்கு நல்ல ஒரு மாற்றம் அப்படிங்கிறது ஏற்பட ஆரம்பிக்கும் அதுலேயும் நவம்பர் பதினைந்து வரைக்கும் நமக்கு ஆல்மோஸ்ட் ஃபேவரா

சமூகத்தை சார்ந்த வகையில நவம்பர் பதினைந்து வரைக்கும் நமக்கு ரொம்ப பேவரா இருக்கு நவம்பர் பதினைந்து வரைக்கும் நம்ம ஒரு நல்ல செய்திகளை நல்ல ஒரு மாற்றங்களை எதிர்பார்க்கலாம் நவம்பர் பதினைந்துக்கு பிறகு சற்றே நிதானமா கவனமா செயல்படுறது நல்லது என பொறுத்த அளவுல அந்த நேரத்தில் அந்த திருமண முயற்சியில தடை தாமதம் ஏற்படுதுனா அது நல்லதுதான் எந்த அளவுக்கு தாமதமாகி நமக்கு திருமண முயற்சி கைகூடி வருதோ அந்த அளவுக்கு சிறப்புன்னு அர்த்தம் எனவே திருமண முயற்சி சார்ந்த வகையில் அவசரம் காட்ட வேண்டாம் உங்களுடைய தேடல் தொடர்ந்துகிட்டு இருக்கட்டும் அதே சமயத்தில் பொருளாதாரம் சார்ந்த வகையில் யார்ட்டையும் பணம் கொடுத்து ஏமாற வேண்டாம் இதுல நம்ம சற்றே விழிப்புணர்வோடு இருக்கணும் மேலும் உங்களுடைய திருமண

நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் ஆனா நவம்பர் பதினைந்து வரைக்கும் நம்ம நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம் ஸோ இந்த டைம் ஆஃப் பீரியட்ல திருமண முயற்சி சார்ந்த விஷயங்கள்ல இறங்குறதுக்கும் டைம் கிடைக்கும் மேலும் அதுல ஒரு நல்ல செய்தி நமக்கு கிடைக்கும் அடுத்த திருமண வாழ்க்கை சார்ந்து பார்த்தோம்னா கடந்த கால கட்டத்தில் நிறைய பேருக்கு இந்த திருமண வாழ்க்கையில நிறைய கசப்பான நினைவுகள் தான் ஒரு சிலருக்கு வாழ்க்கை உடல் ஆரோக்கியம் சார்ந்த வகையில் கவலை இன்னும் ஒரு சிலருக்கு வாழ்க்கை துணையோட கருத்து போராட்டம் இப்படி நிறைய சற்றே மனவிருத்தமான ஒரு சூழ்நிலைகள் தான் கடந்த கால கட்டத்தில் அதிகமா நிலைவிட்டு இருந்துச்சு இப்போ சனி வக்ரத்துக்கு பிறகு அதாவது மாதத்திற்கு பிறகு சூழ்நிலைகள் ஓரளவுக்கு நமக்கு ஃபேவராக மாறி இருக்கும் அதுலேயும் இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுல முடிஞ்ச அளவுக்கு வாக்குவாதங்களை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது சிறப்பு சின்னதா வாக்குவாதம் ஏற்படுதுன்னா அந்த இடத்துல இருந்து நீங்க கொஞ்சம் நழுவுறது நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் நீ எந்த அளவுக்கு பொறுமையா சகிப்பு தன்மையோட செயல்படுறீங்களோ அந்த அளவுக்கு நமக்கு மாற்றமான ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது ஏற்படும் குறிப்பா பாத்தோம்னா நவம்பர் பதினைந்து வரைக்கும் சூழ்நிலைகள் ஆல்மோஸ்ட் நமக்கு ஃபேவராக இருக்கு நவம்பர் பதினைந்துக்கு பிறகு பேச்சு வார்த்தைகள் மேலும் வாழ்க்கையினுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் சற்றே விழிப்புணர்வுடையும் கவனத்தோட அடிப்படை நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும் அடுத்த குழந்தை பாகியம் சார்ந்த விஷயங்களை பொறுத்தளவுல பஞ்சமாதிபதி பத்தாம் இடத்துல வக்ரமாகறாரு அலையும் கண்டச்சனையுடைய பாதிப்பு குறைஞ்சிருக்கு அஷ்டமத்துல ராகு அஷ்டமத்துல பொருவா ராகு இருக்கும் இந்த குழந்தை பாகியம் சார்ந்த வகையில பெரிய அளவுல பேவரான பலன்களை எதிர்பார்க்க முடியாது நிறைய பேருக்கு இந்த குழந்தை பாகியத்துல ஒரு சில மன வருத்தங்கள்லாம் ஏற்பட்டு நீங்க இருக்கலாம் தடைப்படுது தாமதப்படுதுன்னு சொல்லிட்டு ஒரு சிலர் வருத்தப்பட்டு இருக்கலாம் அது காரணம் அஷ்டமத்துல இருக்கிற ராகு எனவே இந்த ராகு கேது பயிற்சி வரைக்கும் சற்றே ஒரு சில தடை தாமதங்கள் ஏற்பட்டு நீங்கலாம் ஒரு சிலருக்கு இந்த மருத்துவ

சமத்தில் ராக இருக்குிறதுனால உடல் ஆரோக்கிய ரீதியா கொஞ்சம் பலவீனமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எனவே நல்ல ஒரு உணவு முறையை உங்களுடைய lifestyle-ல ஆட் பண்ணிக்கோங்க. அலா சத்தான உணவுகளை சாப்பிடுறது சிறப்பு. அதிகமான டிராவலிங்க கம்மி பண்ணிக்கிறது சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் சரியான டைத்துக்கு தூங்குங்க. சரியான டைத்துக்கு சாப்பிடுங்க. இப்படி உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில நீங்க கவனம் வச்சு கொஞ்சம் கேரிங்கா நீ செயல்படுறது நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்துதா பிள்ளைகள் சார்ந்த விஷயங்களை பார்த்தோனாகா நவம்பர் பதினைந்து வரைக்கும் பிள்ளைகள் சார்ந்த வகையில் பெரிய அளவுல குழப்பம் எதுவும் இல்ல. நவம்பர் 15 பிறகு பிள்ளைகள்

காலகட்டத்தில் இந்த படிப்பு சார்ந்த வகையில் நிறைய தடை தாமதம் நிறைய பேருக்கு கவன சிதறல் அதிகமாக இருக்கும் படிப்புல கவனம் செலுத்த முடியாம வேற எதுலையாச்சும் அவங்க தன்னுடைய கவனத்தை செலுத்தி இருப்பாங்க நிறைய பேரோட ட்ராக் அப்படிங்கிறது மாறி இருக்கும் படிப்பை விட்டு வேறு எதுலையாச்சும் மாணவ மாணவிகளுக்கு ட்ராக் மாறி இருக்கும் இப்படி கண்டச்சனி ஒரு பக்கம் ஒரு சில இடையூறுகளையும் ஒரு சில தடை தாமதத்தையும் கல்வி சார்ந்த வகையில் கொடுத்தாலுமே நான்காம் இடத்தை குரு பகவான் பார்த்து கல்வியில ஓரளவுக்கு நமக்கு பலமான சூழ்நிலை ஏற்படுத்தி இருந்தார் ஆனால் இப்ப குரு பார்வை அப்படிங்கிறது நான்காம் இடத்துல பதியுது ஆனால் வக்ர பார்வை பதியுது எனவே இந்த நேரத்தை பொறுத்தளவுல கல்வி சார்ந்த வகையில் கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருக்கிறது சிறப்பு ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா ஏதோ ஒரு காரணத்தினால கல்வி சார்ந்த வகையில் ஒரு சில தடை தாமதங்கள் தடுமாற்றங்கள் ஏற்படுறது வாய்ப்பு இருக்கு எனவே படிப்பு சார்ந்த வகையில் எந்த அளவுக்கு நீங்க கவனமா இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு கவனமா இருக்கிறது சிறப்பு என்னை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கிய ரீதியா மாணவ மாணவிகள் கொஞ்சம் ஸ்டேபிள் ஆயிட்டாங்கனாலே ஆல்மோஸ்ட் பெரிய அளவுல தடை தாமதம் அப்படிங்கிறது கல்வி சார்ந்த வகையில் இருக்காது உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியம் ரெண்டையும் இந்த நேரத்தில் நீங்க சரிவர பராமரிச்சாலே கல்வி சார்ந்த வகையில் பெரிய அளவிலான தடை தாமதம் நிச்சயமாக இருக்காது ஃபைனலாக உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை அஷ்டம ஸ்தானம் ஆக்டிவேட்டில் இருக்கு அதே போல ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்ரு ஸ்தானமும் பலம் இழக்குது இரண்டாம் இடமும் ஆக்டிவேட் ஆகுது நான்காம் இடமும் ஆக்டிவேட் ஆகுது இதெல்லாம் இந்த காம்பினேஷன்லாம் வச்சு பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் பார்த்தோம்னாக்கா உடல் ஆரோக்கிய ரீதியாக தான் நிறைய பாதிப்புகள் அப்படிங்கிறது தென்படுது எனவே இந்த காலகட்டத்தில் நீ எந்த ஏஜ் கேட்டகரியில் இருந்தாலுமே சரி உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் அதிகமான கவனம் செலுத்துறது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அதையும் ஏழாம் இடம் ஆக்டிவேட்டாக இருக்கிறதுனால இந்த உணவு முறையில் சற்றே கவனமாக இருக்கிறது சிறப்பு மேலும் அஷ்டமஸ்தானம் ஆக்டிவேட்டா இருக்கு அலி ராகு பகவான் இருக்காரு பொதுவாக அஷ்டமத்துல ராகு இருக்கும் போது விஷயங்கள் நம்மளுடைய ரெகுலர் இது சார்ந்த நம்ம ரொம்ப அதிகமான கவனம் செலுத்துறது நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும் குறிப்பா பார்த்தோம்னாக்கா அஷ்டமஸ்தானம் ஆக்டிவிட்ல இருக்கு இந்த கழிவு நீக்க உறுப்புகள் சம்பந்தமான விஷயங்களை நம்ம கவனமா இருந்துக்கணும் மேலும் இரண்டாம் இடம் பலம் விளக்குது எனவே இந்த காலகட்டத்தில் அந்த தலை முகம் சார்ந்த விஷயங்கள் மேலும் கண் காது மூக்கு தொண்டை வாய்ப்பகுதி பகுதி இதுல எல்லாம் நம்ம கொஞ்சம் கவனம் வச்சுக்கிறது சிறப்பு இதுலாம் ஏதாச்சும் சின்னதா பாதிப்புகள் ஏற்பட்டாலும் உடனே அதை மருத்துவ பரிசோதனை செய்து சரி செய்து கொள்வது நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அதே போல நான்காம் இடம் பலம் இழக்குது அப்படிங்கிறதுனால நுரையீரல் சம்பந்தமான விஷயங்கள் குறிப்பா சளி சார்ந்த வகையில ஒரு சில தொந்தரவுகள் இருக்கலாம் தொடர்ந்து சளி தொந்தரவு இருக்கிறது வாய்ப்பு இருக்கு அதை நம்ம கொஞ்சம் நியூட்ரலைஸ் பண்ணிக்கிறது சிறப்பு மேலும் இந்த மேல் மார்பு சார்ந்த வகையில ஏதாச்சும் வலிகள் ஏற்பட்டு நீங்களாம் இதெல்லாம் ஒரு சிலருக்கு தான் எல்லாருக்கும் கிடையாது இல்ல ஏதாச்சும் பாதிப்புகள் ஏற்படுதுன்னா அதை நீங்க முடிஞ்ச அளவுக்கு நியூட்ரலைஸ் பண்றதுக்கு முயற்சி பண்ணணும் அடுத்ததான் ருணரோக சத்துருஸ்தானம் ஆக்டிவேட் ஆகுது எனவே இந்த காலகட்டத்தில் இந்த இடுப்பு சார்ந்த விஷயங்கள் முதுகெலும்பு சார்ந்த விஷயங்கள் தண்டுவடம் சார்ந்த விஷயங்கள் இதுல எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கிறது சிறப்பு இதுல ஏதாச்சும் வலிகள் ஏற்பட்டு நீங்கலாம் மேலும் ஏழாம் இடம் ஆக்டிவிட்டில இருக்கிறதுனால வயிறு சார்ந்த விஷயங்கள கவனமா இருந்துக்கணும் பெண்கள் வந்து இந்த கருப்பை சார்ந்த விஷயங்கள கவனமா இருக்கணும் மேலும் சிறுநீரகம் சார்ந்த விஷயங்களை கவனமா இருக்கிறது சிறப்பு ஜீரண உறுப்புகள்ல நம்ம கொஞ்சம் அக்கற செலுத்துறது நல்லது நல்லா லைட்டான உணவா சாப்பிடணும் இந்த நேரத்துல நல்ல ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கணும் அதிகமான பல வகைகளை எடுத்துக்கணும் எளிமையா செரிமானமாக கூடிய உணவு முறைகளை ஆட் பண்ணிக்கிறது சிறப்பு முடிஞ்ச அளவுக்கு ஹெவியான உணவு எதுவும் சாப்பிடாதீங்க மாமிச உணவுகளை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது சிறப்பு அட்லீஸ்ட் இந்த சனிக்கிழமை மேலும் வியாழக்கிழமை இந்த இரண்டு நாட்கள்ல நான்வெஜ் சாப்பிடாம அவாய்ட் பண்றது சிறப்பு எனவே இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுல உடல் ஆரோக்கிய ரீதியா கொஞ்சம் அதிகமான அக்கறை வேண்டும் நிறைய பேருக்கு மருத்துவ செலவுகள் அதிகமா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகலாம் இந்த நேரத்துல மருத்துவ செலவுகள் அதிகமா இருக்கிற மாதிரி இருக்குன்னா அந்த செலவுகளை நீங்க மேற்கொள்ளுங்க ஏன்னா ருணரோக சத்திரஸ்தானம் கொஞ்சம் பலம் இழக்குது எனவே இந்த நேரத்துல மருத்துவ செலவு ஆல்மோஸ்ட் அதிகமா இருக்கலாம் அப்படி வரக்கூடிய செலவுகளை நீங்க மேற்கொள்ளும் போது உடல் ஆரோக்கிய ரீதியா நல்ல வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமா இருக்கும் எனவே நீண்ட நாள் உடல் ஆரோக்கிய பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல நிவர்த்தி அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் ஆனா என்ன கொஞ்சம் மன உளைச்சலோடு போகிற மாதிரி இருக்கும் ஆனா எண்ட் ஆஃப் த ரிசல்ட்டில் நிச்சயமா நமக்கு ஃபேவரான பலன்கள் கிடைக்கும் அதே போல் மன ஆரோக்கியத்தில் நம்ம அதிகமான கவனம் வச்சுக்கணும் ஏன்னா நான்காம் மேடம் கொஞ்சம் டீஆக்டிவேட் ஆகுது நான்காம் மேடம் பலம் இழக்குது அப்படிங்கிறதுனால ஏதோ ஒரு வகையான கவலை மன வருத்தம் தொடர்ந்து இருக்கிற மாதிரி இருக்கும் இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு இந்த உணவு சார்ந்த விஷயங்கள்லையும் தூக்கம் சார்ந்த விஷயங்களையும் பாதிப்புகள் ஏற்பட்டு நீங்கலாம் எனவே கரெக்டான டைத்துக்கு சாப்பிடுங்க சரியா சரியான டயத்துக்கு தூங்கிடுங்க எதையும் நினைச்சு அதிகமா கவலைப்படாதீங்க முடிஞ்ச அளவுக்கு மன ஆரோக்கியத்தை நீங்க கொஞ்சம் சேஃபா பாதுகாக்கிறது சிறப்பு அதே போல மன ஆரோக்கியத்தை பராமரிக்கிறதுக்கு நல்லா மெடிடேஷன் பண்ணுங்க சின்ன சின்ன உடற்பயிற்சிகளை பண்ணுங்க மேலும் உங்களுக்கு பிடிச்ச ஆக்டிவிட்டிஸ் அதிகமா ஆட் பண்ணிக்கோங்க அது மட்டும் இல்லாம தினமும் காலையில குளிச்சுட்டு தெய்வ வழிபாடு பண்றது சிறப்பு இது நம்முடைய மன ஆரோக்கியத்தை பராமரிக்கிறதுக்கு நம்முடைய முன்னோர்கள் போதித்து சென்ற ஒரு வழிமுறை எனவே தினமும் தெய்வ வழிபாடு இருக்கிறது நல்ல ஒரு புத்துணர்ச்சியை நம்முடைய மனநிலையை ஏற்படுத்தி கொடுக்கும் மேலும் உங்களுடைய குலதெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்தில் மேற்கொள்ள சிறப்பு பஞ்சமாதிபதி வீக் ஆகிறாரு எனவே குலதெய்வ வழிபாடு செய்யறது நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் இது சார்ந்த விஷயங்கள நம்பிக்கையோடு செய்து வரும்போது மன ஆரோக்கியம் அப்படிங்கிறது சிறப்படைய ஆரம்பிக்கும் மன ஆரோக்கியம் சிறப்பா இருந்தாலே உடல் ஆரோக்கியம் நமக்கு சிறப்பாக இருக்கும் உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருந்தாலே நமக்கு பெரிய அளவுல எதிலயுமே தடை தாமதம் அப்படிங்கிறது ஏற்படாது தொடர்ந்து நம்மளால இயங்க முடியும் புத்துணர்ச்சியாக இருக்க முடியும் எனவே இந்த நேரத்தில் எதுக்கும் சோர்ந்து இருந்தீங்க முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் எனர்ஜி ஏத்திக்கிட்டு அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்கிறது சிறப்பு ஓவரால் அந்த குரு வக்ரத்தை பொறுத்த அளவில் எனக்கு ரொம்ப ரொம்ப வீக்கா தெரியுது எந்த பார்ட்னா உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் மட்டும்தான் மற்ற விஷயங்கள்லாம் ஆல்மோஸ்ட் நமக்கு மேனேஜபிளா தான் இருக்கு பெரிய அளவுல அது பாதிப்புகளை கொடுக்கல எனவே இந்த நூத்தி பதினெட்டு நாட்கள் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் மன ஆரோக்கியத்திலயும் அதிகமான கவனம் இருக்கிறது சிறப்பு மற்ற விஷயங்கள்லாம் நீங்க ஆல்மோஸ்ட் மேனேஜ் பண்ணிடலாம் மற்ற விஷயங்கள்லாம் ஸ்டார்டிங் ஏதோ நெகட்டிவா ஆரம்பிக்கிற மாதிரி இருந்தாலும் எண்ட் ஆஃப் த ரிசல்ட் நமக்கு நிச்சயமா ஃபேவரா தான் முடியும் மேலும் உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல பழைய பிரச்சனைகளுக்கு இப்ப சொல்யூஷன் கிடைச்சிரும் ஆனா புதுசா எதுவும் கிரியேட் ஆகாம உங்களை நீங்க பராமரிச்சுக்கிறது சிறப்பு மேலும் இந்த நேரத்தில் கோபத்தை குறைச்சிக்கோங்க அதிகமான கோபம் வரும் எனவே கோபமான மனநிலை சோர்வான மனநிலை எல்லாத்தையும் நம்ம நியூட்ரலைஸ் பண்ணிக்கிறது இந்த காலகட்டத்தில் நமக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் வாழ்த்துகள் மேலும் இதோட ஒரு சின்ன விஷயத்தை பார்க்கலாம் அதாவது இது வரைக்கும் நீங்க பார்த்த பலன்கள் எல்லாமே ஜஸ்ட் ஒரு கோச்சார பலன்கள் தான் யாருக்கும் இது தனிப்பட்ட நூறு சதவீத பலன்கள் கிடையாது அதாவது ஒரு ராசியை ஒரு பத்து லட்சம் பேருக்கு மேல இருப்பாங்க இந்த பத்து லட்சம் பேருக்கும் கிரகங்களுடைய அடிப்படையில ஒரு பொதுவான ஒரு பிடிச்சன கொடுக்கறது அந்த கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது எனவே இதை தனிப்பட்ட முறையில நம்ம எடுத்துக்கிட்டு ரொம்ப யோசிக்க வேண்டாம் ரொம்ப வருத்தப்பட வேண்டாம் இந்த கோச்சார பலன்களை ஜஸ்ட் ஒரு அவேர்னஸ்க்காக பாத்துக்கோங்க ஏன்னா நமக்கு ஏதாச்சும் ஒரு பாதகமான பலன்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிற பட்சத்துல அதோட சிம்டம்ஸ் அப்படிங்கிறது ஒரு மாதத்துக்கு முன்னாடியோ அப்படி இல்லைன்னா பதினைந்து நாட்களுக்கு முன்னாடியோ அப்படி இல்லைன்னா நாட்களுக்கு முன்னாடியோ நமக்கு வெளிப்படும் அதோட சிம்டம்ஸ் நமக்கு அப்படியே மேலோட்டமாக வெளிப்படும் அந்த சிம்டம்ஸ் வெளிப்பட்டுச்சுன்னா அதில் நாம பொறுமையாகவும் கவனமாகவும் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வுக்காக தான் அந்த கோச்சார பலன்களை நம்ம ரிலீஸ் பண்ணுறோம் எனவே இந்த கோச்சார பலன்கள் நூறு சதவீதம் அப்படியே நடக்கும்னு நினச்சி யாரும் கவலைப்பட வேண்டாம் அது ஒருத்த ஒருத்தருக்கு ஒரு ஒரு ட்ராக்ல அப்படியே இழுத்துட்டு போகும் ஏன்னா ஒருத்த ஒருத்தர் ஒரு ஒரு காலநிலையில் பிறந்திருப்போம் மேலும் ஒரு ஒரு தசா புக்தியில் நம்ம டிராவல் பண்ணிக்கிட்டு இருப்போம் அதே போல் நம்முடைய சுய ஜாதகத்தில் கிரகங்கள் வேற வேற இடங்கள்ல மாறி மாறி அமர்ந்திருக்கும் நிறைய இருக்கு இதுலயும் குறிப்பா பார்த்தோம்னா மெயின் ரோல் எது பண்ணுனாக்கா நம்முடைய தசா புக்தி மேலும் அந்த விஷயங்கள் தான் மெயின் ரோல் பிளே பண்ணும் இப்போ உங்களுக்கு வந்துட்டு தசா புக்தி ரொம்ப பேவரா இருக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டமான ஒரு தசா புக்தி நடந்துகிட்டு இருக்கு மேலும் சாதகமான அந்தரம் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல கோச்சார பலன்கள் எவ்வளவு வீக்கா இருந்தாலும் உங்களுக்கு பாசிட்டிவா தான் நடக்கும் அதே போல தசா புக்தி மீடியமா இருக்குனாக்க தடை தாமதத்தோட அந்த விஷயம் நமக்கு கை கூடி வரும் மேலும் தசா புக்தி ரொம்ப மோசமா உள்ளவர்களுக்கு தான் ரொம்ப வீக்கான தசா புக்தி நடக்குது பாதகமான தசா புக்தி

லைஃபோட அப்படியே ரிலேட் ஆகி வரும் அதனால இந்த பலன்கள் நிறைய பேருக்கு பொருந்தி வரலாம் ஒரு சிலருக்கு பொருந்தாமலும் போகலாம் ஒரு சிலருக்கு கொஞ்சம் முன்ன பின்ன அப்படிங்கிற மாதிரியும் இருக்கலாம் அதுக்கு காரணம் நம்முடைய தசா புக்தி நம்முடைய கிரக நிலைகள் எனவே நூறு சதவீத பிரிடிக்ஷனை நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற பட்சத்துல உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை உங்களுடைய குடும்ப ஜோதிடத்தை ஒரு வாட்டி கொடுத்து ஒரு வாட்டி கிளாரிஃபை பண்ணிக்கோங்க ரொம்ப வீக்கா போற மாதிரி ஃபீல் ஆகுதுனாக்கா ஒரு வாட்டி அந்த கன்சல்டேஷன் பண்ணிக்கோங்க உங்களுடைய குடும்ப ஜோதிடத்தை ஒரு வாட்டி கன்சல்டேஷன் பண்ணி என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு கிளாரிட்டியான ஒரு மனநிலைக்கு வந்துக்கோங்க மேலும் இந்த கோச்சார பலன்கள் உங்கள் லைஃப்போட அப்படியே கம்பேர் ஆகி வருது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த பலன்களில் சொல்லப்பட்டிருக்க விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க மேலும் இதில் சொல்லப்பட்டிருக்க நெகட்டிவான விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனம் வச்சு செயல்படுறது நல்ல பலன்களை ஏற்படுத்தும் அதே போல இப்போ யூடியூப் சேனலில் நிறைய சேனல்ஸ் ஹாஸ்ட்ராலஜ் ரிலேட்டடாக இருக்கு நிறைய பேர் என்ன தப்பு பண்றாங்கன்னா எல்லா சேனலையும் போய் பார்க்குறாங்க எல்லா சேனலில் உள்ள பலன்களையும் பார்த்துட்டு அதுவே உங்களை ஏதோ ஒரு குழப்பமான மனநிலைக்கு தள்ளிடும் இருக்கிற ஒரு ஒரு ஹாஸ்ட்ராலஜரும் ஒரு ஒரு கேட்டகிரியில் ட்ராவல் பண்ணி வருவாங்க ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்ல வருவாங்க எனவே உங்களுக்கு கரெக்டான ஹாஸ்ட்லஜர் யாரோ அவங்கள சூஸ் பண்ணி அவங்களை மட்டுமே ஃபாலோ பண்ணுங்க இப்போ நீங்கள் ஒரு ஆஸ்ட்ராலஜியில் ஃபாலோ பண்றீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு மூணு மாதம் உங்களை தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணும் அவங்க சொல்ற பலன்கள்லாம் நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கணும் குறிப்பாக அந்த கோச்சார பலன்களை பொறுத்த அட்லீஸ்ட் நீங்கள் மூணு மாதம் ஃபாலோ பண்ணாதான் ஒரு தெளிவான ஒரு மனநிலை உங்களுக்கு கிரியேட் ஆகும் நம்மளை குழப்புறத்துக்குனே நிறையா விஷயங்கள் இந்த சோஷியல் மீடியாஸில் பரவிக்கிட்டே இருக்கு ஆகவே நீங்கள் ரொம்ப தெளிவாக இருந்துக்கணும் ஏதாச்சும் ஒரு சேனலை சூஸ் பண்ணிக்கோங்க அந்த சேனல் கூட ஒரு மூணு மாதம் நீங்கள் ட்ராவல் பண்ணுங்க ஒரே நேரத்தில் பத்து பதினஞ்சு சேனலில் சொல்லப்பட்டிருக்க விஷயங்களை பார்த்து குழப்பிக்க வேண்டாம் மேலே நம்மளுடைய சேனல் அதுக்கு முன்னாடி நட்சத்திர பலன்கள் ரொம்ப டீடியராக ரிலீஸ் பண்ணியிருக்கோம் வாழ்க்கை பலன் அப்படிங்கிற செக்மெண்ட்ல நட்சத்திர பலன்கள் ராசி லக்ன பலன்கள் இதெல்லாமே டீடைலா ரிலீஸ் பண்ணிருக்கோம் அதுக்கான லிங்க டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன் உங்களுக்கு டைம் போது ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க உங்களை பற்றிய உங்களுடைய வாழ்க்கையை பற்றிய ஒரு தெளிவா அந்த பதிவுகள் ஏற்படுத்தும் அட்லீஸ்ட் உங்களுடைய ராசி லக்னம் மேலும் நட்சத்திரம் இது மூணையும் மட்டுமா செக் பண்ணி பாருங்க லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு அது ஒரு வாட்டி செக் பண்ணி பாத்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தெளிவு கிடைக்கும் அதே போல பிறந்த தேதிகளுக்கான சிறப்பு பலன்கள் ரிலீஸ் நியூமராலஜி நான் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் ப்ரடிஷன்ல அப்படி இல்லாக்கா நம்முடைய சேனல் அவைலபிளா இருக்கு பாத்தீங்கன்னா நியூமராலஜி ப்ரெடிக்ஷன் சொல்லிட்டு இருக்கும் அதையும் எடுத்து பயன்படுத்திக்கோங்க அதுல உள்ள பலன்களையும் நீங்க பொருத்தி உங்களுக்கு ஒரு வகையில் கிளியாரிட்டியான ஒரு மைண்ட் செட் கிடைக்கும் மேலே நம்முடைய சேனல்ல அந்த கோச்சார பலன்கள் ரொம்ப டீடெயிலா பிரசென்ட் பண்ணிட்டு மாத பலன்கள் வருட பலன்கள் சனி பயிற்சி பலன்கள் இந்த கேட்டகிரில டீடெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லிட்டு வரும் அந்த வீடியோ பதிவு எல்லாம் சேனல அவைலபிளா இருக்கு டைம் இருக்கும்போது அதையும் செக் பண்ணி பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க ஏதோ ஒரு வகையில் குறைந்தபட்ச புரிதலையாச்சும் இந்த பதிவுகள் ஏற்படுத்தும் அப்படின்னு நான் நம்புறேன் அண்ட் ஃபைனலி வெரி லிமிடெட் டைம் ஸ்டே ஹாப்பி ஸ்டே ஹெல்தி